ஆட்சிக்கு வருவோம், ஆட்சிக்கு வருவோம் என்று பகல் கனவை கூச்சல்களாக முழங்கிய முழக்கங்கள் தான் அங்கே காணப்பட்டது.
2026இல் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைக்கும் என்பது பகல் கனவு என பேட்டி கொடுத்துள்ள விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தரமான பதிலடி கொடுத்த தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மிகவும் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்துள்ளது. மாநாட்டிற்கு பிறகு தளபதியின் மக்கள் படையை பார்த்து திமுகவிற்கு தலைவலியாகவே உள்ளது. மாநாட்டிற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தின் செல்வாக்கு மிகவும் உயர்ந்துள்ளது. இந்நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள் மாநாடு குறித்து பத்திரிகையாளர்களிடம் பேசியிருப்பதாவது, 2026இல் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைக்கும் என்று thalapathivijay கூறுவது பகல் கனவு என விமர்சித்துள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்த தமிழக வெற்றிக் கழக தோழர்கள், நாங்களாவது ஆட்சியை பிடிப்போம்னு கனவு காண்கிறோம், ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களோ எப்படியாவது 6 சீட் வாங்கிடலாம் என்று பகல் கனவு காண்கிறார். இப்படியே நீங்கள் திமுகவிற்கு முட்டு கொடுத்து கொண்டு இருந்தால் நிச்சயம் உங்களுடைய தொண்டர்கள் உங்களை விட்டு விலகி போவார்கள். தலித் மக்களின் வாழ்க்கையை நீங்கள் திமுகவிடம் அடகு வைத்து 2 சீட் வாங்கி கொண்டு அதற்கு பின்னால் 500 1000 கோடி பெட்டிகளை பதுக்கி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். தலித் மக்களின் வாழ்வு மற்றும் உரிமைகளை கொச்சைப்படுத்தும் உங்களை அவர்களே விரைவில் புரிந்து கொள்வார்கள். விஜயை விமர்சிக்க இவ்வளவு ஆர்வம் காட்டும் நீங்கள் கூட்டணியில் தானே இருக்கிறீர்கள். ஏன் தூய்மை பணியாளர்களுக்கு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என அழுத்தம் கொடுக்கவில்லை? நீங்கள் தான் மக்களுக்கான தலைவரா? உங்கள் வேஷங்கள் 2026இல் கலைந்துவிடும். தமிழக வெற்றிக் கழகம் 2026இல் பெரும் மக்கள் சக்தியுடன் வெற்றி பெறும். பகல் கனவு காண்பது யார் என்று இன்னும் சில மாதங்களில் தெரியும்.